ஓகே, இந்திய தேர்தல் ஆணையத்தின் உத்தரவின்படி இன்று விழுப்புரம் மாவட்டத்தில் ஃபஸ்ட் லெவல் செக்கிங், இவிஎம் மிஷின்ஸோட ஃபஸ்ட் லெவல் செக்கிங் பணிகள் இன்னைக்கு ஆரம்பிக்கிறோம். அதற்கு முன்னதாக இந்த ஸ்ட்ராங் ரூமை வந்து அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினர் முன்னாடி அதை ஸ்ட்ராங் ரூமை திறந்து வைத்து அவங்களுக்கு அந்த எஃப்எல்சி ப்ராசஸை எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இந்த எஃப்எல்சி பணியானது பிஎல் இன்ஜினியர்ஸ், பெல் இன்ஜினியர்ஸின் முன்னிலையில் ஒன்பது பெல் இன்ஜினியர்ஸ் நம்மளுக்கு மாவட்டத்துக்கு அலோகேட் பண்ணியிருக்காங்க. அந்த பெல் இன்ஜினியர்ஸ் வந்து இந்த எஃப்எல்சி பணியினை ஆரம்பிப்பாங்க. இந்த பணியில் இப்போ இருக்கிற இவிஎம் மிஷின்ஸ் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சு அதை ஒரு ப்ரீ எஃப்எல்சி யூனிட் வழியாக தொழில்நுட்ப ரீதியாக, டெக்னிக்கல் ரீதியாக வந்து அந்த மிஷின்லாம் ஃபால்ட்டியாக இருக்கா, கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஆய்வு செய்வாங்க. அதுக்கப்புறம் அனைத்து பேலட் யூனிட்டும், அனைத்து கண்ட்ரோல் யூனிட்டு, அனைத்து விவிபேட்டு எல்லாமே வந்து பேட்ரி விகிதத்தில் எல்லாம் கரெக்டாக இருக்கா, சரியான முறையில் பிரிண்ட் பண்ணுதா, அதுக்கப்புறம் அந்த பேலட் யூனிட்டில் அழுத்துகிற அந்த பட்டான் வந்து கரெக்டான வாக்குக்கு டிஸ்பிளே ஆகுதா அப்படின்ற என்டையர் ப்ராசஸ் செக் பண்ணுவாங்க. ஒரு மிஷினை அது ஃபுல்லாக செக் பண்ணதுக்கு எப்படியும் ஒரு ஒன்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் அது எடுக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபுல்லாக செக் பண்ணதுக்கப்புறம் இந்த பணியில் எஃப்எல்சி ஓகே இல்லை எஃப்எல்சி not okay அப்படின்ற ஒரு குறியீடு வந்து ஒவ்வொரு இயந்திரத்துலேயும் நம்ம ஒட்டப்படும். அந்த தகவல்கள் எல்லாம் எல்லாமே வந்து கணினி வாயிலாக இஎம்எஸ், இவிஎம் மேனேஜ்மெண்ட் சிஸ்டமின் வாயிலாக தேர்தல் ஆணையத்துக்கு டெய்லி பேசிஸில் ரிப்போர்ட் பண்ணுவோம். இந்த பணி செய்யும் பொழுது அனைத்து சிசிடிவி கேமராவும் டோட்டலாக இந்த அறையில் வச்சுருக்கோம். ஸ்ட்ராங் ரூமை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரியும் வச்சுருக்கோம். ஸோ இந்த சிசிடிவி ஃபோக்கஸ் ஆகிறது வந்து டேரெக்டாக கலெக்டர் சேம்பருக்கும் சிஇஓ மேடமோட அறைக்கும் எலெக்ஷன் கமிஷனும் டேரெக்டாக எலெக்ஷன் கமிஷன் வந்து இங்கே என்ன எஃப்எல்சி பணி எப்படி நடந்துகிட்டு இருக்குது, சரியாக நடக்குதான்றதை கூட கண்காணிக்கிற வசதியோட இந்த பணியை இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்மள்கிட்ட இந்த மிஷின்ஸ் அவைலபிளாக இருக்கிறது நம்மக்கிட்ட பதிமூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு இயந்திரங்கள் இருக்குது. அதில் பேலட் யூனிட் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு, கண்ட்ரோல் யூனிட் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, விவிபேட் நாலாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. இப்போது நம்மளுக்கு ரேஷ்னலைசேஷன் எக்ஸசைஸ் ஆயிரத்தி இரநூறு வாக்காளர்கள் தான் அதிகபட்சமாக ஒரு தொகுதியில் இருக்கணும் அப்படின்ற எலெக்ஷன் கமிஷன் உத்தரவுப்படி அந்த மறுவரையை செஞ்சதில் ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறு டென்டேட்டிவ் போலிங் ஸ்டேஷன்ஸ் வருது. இது ஃபர்தர் சப்ஜெக்ட் டு சேஞ்சாகவும் இருக்கலாம். அதன்படி பார்க்கும்பொழுது ரெண்டு பேலட் பாக்ஸ் தேவைப்படுற ஒரு அசம்ஷனில் பார்க்கும்போது நம்மளுக்கு பத்தாயிரத்தி அறநூற்றி பதிமூணு மிஷின்ஸ் தேவைப்படலாம். அதை பார்க்கும்போது இப்போ இருக்கிற மிஷின்ஸே போதுமானதாக தெரிகிறது. இருந்தாலும் இந்த எஃப்எல்சி ப்ராசஸ் நடக்கும் பொழுது அதிகப்படியான ஃபால்ட்டி மிஷின்ஸ் வரும் பட்சத்தில் இதை உடனே தேர்தல் ஆணையத்துக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி தினம் அறிக்கையும் சப்மிட் பண்ணுறோம். அவங்களும் லைவ்ல பார்த்துட்டு இருக்காங்க. உடனடியாக எங்களுக்கு தேவையான மிஷின்ஸ் இவ்வளோ இருக்குன்ற தகவலை அறிவித்து உடனே அந்த மிஷின்ஸும் நாங்கள் இன்டென்ட் வாங்கி அதையும் ப்ரிப்பரேட்டரி ஸ்டெப்ஸில் சேர்த்துப்போம். இது முதல் கட்ட நடவடிக்கை, நம்மளுடைய வரப்போகிற சட்டமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட நடவடிக்கை. இந்த மிஷின்ஸை பக்காவாக செக் பண்ணி வைக்கிறதன் மூலமாக அடுத்த தேர்தல் ப்ராசஸில் கேண்டிடேட் செட்டிங், பூத்துக்கு போகிற மிஷின்ஸ் வரைக்கும் இது சரியாக இருக்கிறதுக்கான கிரிட்டிக்கல் நடவடிக்கை இன்று இன்னைக்கு நம்மளுடைய மாவட்டத்தில் ஆரம்பிக்கிறோம். சார்,
பணி வந்து எப்படி சார் இருக்கு? எத்தனை சதவீதம் நிறைவடைஞ்சிருக்கு சார்?
எஸ்ஏஆர் பணி நம்ம எஸ்ஏஆர் பணி நம்மளுடைய டிஜிட்டைசேஷன் பணி, அதாவது ஒரு எண்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு பர்சன்ட் வந்து நம்மளுடைய வாக்காளர்களுடைய படிவங்களை வாங்கி நம்ம பதிவேட்டில் ஆன்லைனில் அப்லோட் பண்ணிட்டோம்.
எண்ணிய அளவு எத்தனை?
ஒரு பத்தரை சதவீதம் வாக்காளர்கள் வந்து ஆப்சன்ட், ஷிஃப்ட், டெட், டூப்ளிகேட் இந்த கேட்டகரியில் வராங்க. ஸோ அந்த தகவல்களை வந்து நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினரோட ரெண்டு லெவலில், இஆர்ஓ லெவலில், வாக்காளர் பதிவு அலுவலர் லெவல்லையும் பிஎல்ஓ லெவல்லையும் மீட்டிங் போட்டு அந்த படிவங்களை, அந்த லிஸ்ட் ஆஃப் ஆப்சன்ட் ஷிஃப்ட், ஏன்னா நம்மளுடைய சட்டப்படி ஒரு வீட்டுக்கு மூணு வாட்டி போய் பார்க்கணும். மூணு வாட்டி அவங்க இல்லைன்னா அந்த ஏஎஸ்டியாக கன்சிடர் பண்ணலாம். இருந்தாலும் ஒரு செகண்ட் செக்குக்காக அந்த லிஸ்ட்டை நாங்கள் மூணு வாட்டி போய் பார்த்தோம், அவங்க இல்லைன்ற தகவலும் நாங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் கிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம். ஏழு தொகுதியிலையும் ஷேர் பண்ணியிருக்கோம். அதில் சில தொகுதிகளில் ஒரு இருபது பேர் வந்து இல்லை இவங்க இருக்காங்க, நீங்கள் தப்பாக மார்க் பண்ணிட்டீங்க அப்படின்னாங்க. உதாரணத்துக்கு மயிலம் தொகுதியில் அந்த மாதிரி சொல்லி ஒரு இருபத்தி மூணு பேரை வந்து கரெக்டாக அவங்களுடைய ஃபார்ம் வாங்கி நாங்கள் அப்லோட் பண்ணிட்டோம். மற்ற இடத்துல எந்த ஆட்சேபனையும் இது வரைக்கும் வரல. ஸோ இந்த பணி வந்து இப்போ எயிட்டி நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ல இருக்குது விழுப்புரம் மாவட்டம்.
சார், பதினாலாம் தேதி ரிலீஸ் பண்ணதுக்கு பிறகு அதை மக்கள் தெரிஞ்சுக்கிறது எப்படி சார்?
அந்த லிஸ்ட்டு எல்லாமே வந்து நம்ம ஆன்லைனில் அப்லோட் பண்ணிடுவோம். கலெக்டர் வெப்சைட் நம்ம மாவட்டத்தோட வெப்சைட்டில் இருக்கும், அதுக்கப்புறம் சிஓ வெப்சைட்டில் இருக்கும், அதுக்கப்புறம் அனைத்து பஞ்சாயத்து அலுவலகங்கள், கிராம நிர்வாக அலுவலகங்கள், அதை நம்ம அந்த பூத்துக்கு உண்டான டீட்டெயில்ஸை அந்த கன்சர்ன் பூத்தில் டிஸ்பிளே பண்ணிடுவோம். ஏதானும் வாக்காளர் வந்து அவங்க பேர் விடுபட்டு போச்சா அப்படின்ற சந்தேகம் இருந்தால் அங்கேயும் போய் பார்க்கறதுக்கான ஒரு அவென்யூவும் கொடுக்குறோம். அப்படி இருந்தால் கிளைம்ஸ் அண்ட் அப்ஜெக்ஷன்ஸ் பீரியடில் அவங்க ஒரு படிவம் ஆறு ஏழு எட்டு இப்போ ஓப்பன் அப் ஆகிடும், அதில் அவங்க கொடுக்கலாம். நான் இருந்தேன், தவறுதெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு அந்த படிவத்தை கொடுத்தா திருப்பி விசாரித்து அவங்கள ஃபீல்டு ரியாலிட்டி எதுவோ அதுபடி நம்ம நடவடிக்கை எடுப்போம்.
சார், இப்போ இது எத்தனை நாள் நடக்கும் சார்? எத்தனை பேர் பணியாளர்கள் இருக்காங்க?
இப்போது ஒரு இப்போ பெல் இன்ஜினியர்ஸ் ஒன்பது பேர் இருக்காங்க. இப்போ நம்ம ஒரு பொங்கலுக்கு முன்னாடி இதை முடிக்கிறதுக்கான முனைப்பு காட்டுறோம். இப்போது இந்த இன்ஜினியர்ஸ் அவரோட அளவு வந்து நம்மளுடைய ஒர்க்கை பொறுத்து மேலே சிஇஓ லெவலில் சொல்லும் பொழுது எலெக்ஷன் கமிஷன் வந்து மற்ற மாவட்டங்களில் முடிஞ்சாலும் கூட அதிக பணியாளரும் மறுவரை செஞ்சு நம்மளுக்கு மூவ் பண்ணியும் கொடுப்பாங்க. ஸோ பொங்கலுக்கு முன்னாடி முடிக்கிறதுக்கான முனைப்பு இருக்குது இப்போதைக்கு.
இந்த ஃபுல் பணியை வந்து கட்சி நபர்கள் வந்து பார்க்கலாமா? எப்போ வேணாலும் பார்க்கலாம்.
பார்க்கலாம். அவங்களுடைய ப்ரெசன்ஸில் இது ஒரு டிரான்ஸ்பரண்ட் ப்ராசஸ், வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணுன்றதான் கமிஷன் எதிர்பார்க்குது. ஸோ என்ன நடக்குது அப்படின்ற அனைத்து பணியும் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியினர் வந்து அவங்களுக்கு ஒரு டேக் நம்ம கொடுத்துருவோம், ஐடி கார்டு கொடுத்துருவோம். அந்த ஐடி கார்டு உள்ளவங்க மட்டும், ஏன்னா எல்லாருமே வந்தால் யார் வரா போகிறான்னு தெரியாது. செக்யூர் சிஸ்டம்னால இப்போ நம்மளுக்கு மெட்டல் ஃப்ரேம் டிடெக்டர்லாம் இருக்குது. அந்த அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் மட்டும், ஐடி கார்டு கொடுத்த நபர்கள் மட்டும் வந்து என்ன நடக்குதுன்றதை பார்வையிடலாம். அதுக்கு அனுமதி உண்டு.